Welcome to Cook with Kutties. இன்றைக்கி நம்ம வந்து பத்து எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். எதுக்குன்னா நீர் கோர்த்து தலை வலிச்சிச்சின்னா இது போட்டால் சீக்கிரமாக சரியாயிரும். அதுக்கு தேவையான பொருள் மஞ்சத்தூள், வெள்ளை சுண்ணாம்பு, அது வந்து வெத்தலை பாக்கு கடையிலே கிடைக்கும். அதுமாதிரி கொஞ்சம் தண்ணி. தேவையான அளவு சுண்ணாம்பு, சு சுண்ணாம்பு கால் ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு. சுண்ணாம்பு நிறையா போட்டிங்கன்னா வெந்து போயிடும். சுண்ணாம்பு கட்டி இல்லாமல் நல்லா நசுக்கிக்கணும். இப்போ மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போடணும். தண்ணி வந்து கொஞ்சோண்டு பேஸ்ட் மாதிரி கலக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா மஞ்சத்தூள் இன்னும் கொஞ்சோண்டு போடணும். கலர் வந்து செம்ம ரெட்டாக வரணும். நம்மளோட பத்து ரெடி. பத்து வந்து வடிவேல் மாதிரி பட்டு போட்டு விட்றாதீங்க, இந்த மாதிரி போடணும். நெத்தியில் போடணும். தலை வலி தலை வலிக்கிறவங்களுக்கு வந்து பெரடியிலேருந்து தலையை சுற்றி போடணும்.
இந்த பத்தை போட்டுட்டு சீக்கிரமாகவே படுத்து தூங்கிடணும். இல்லைன்னா சுண்ணாம்பு போட்டது நம்மளுக்கு நெத்தி கண்ணெல்லாம் விறுவிறுன்னு இழுக்கும். இந்த மாதிரி குட்டி பிள்ளைங்களுக்கும் இந்த பத்தை போடலாம்.